உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நான் ஒரு விழிப்புணர்வு பாடலை பாடுகிறேன். எனது குரலில் நானே எழுதியது, கேளுங்கள் மக்களே. வயல்வெளியில் வேவாத வெயிலிலே வயதானவர்கள் வேலை செய்கையில் அவர்களின் சில பிள்ளைகள் தாய் தந்தை படும் கஷ்டத்தை உணராமல் வீட்டில் படுத்து உறங்குகிறார்கள். மாலையிலே தாய் தந்தை வீட்டிற்கு வந்தவுடன் அந்த சில பிள்ளைகள் தாய் தந்தையிடம் அவர்கள் வாங்கி வந்த கூலியை அவர்களிடமிருந்து பிடுங்கி செல்கிறார்கள். பிடுங்கி சென்ற பணத்தையே வீண் செலவு செய்கிறார்கள். இதுபோல் இல்லாமல் நீங்களும் உழைக்கலாமே, உழைப்பால் நீங்களும் உயரம் அடையலாமே. வயதான காலத்தில் தாய் தந்தையை வீட்டில் உட்கார வைத்து உங்கள் உழைப்பில் நீங்கள் அவர்களுக்கு உணவு அளிக்கலாமே. இதுபோல் உங்கள் நண்பரிடமும் நீங்கள் கூறலாமே. அவர்களின் தாய் தந்தையையும் வீட்டில் உட்கார வைத்து பார்த்து கொள்ள சொல்லலாமே. வேவாத வெயிலில் வயதானவர்கள் ஆடு மாடு மேய்க்கும்போது என் கண்கள் கலங்குகிறதே. தாய் தந்தை இல்லாமல் இவ்வுலகிற்கு நாம் வந்தோமா? நாம் முதலில் வணங்கக்கூடியது நம் தாய் மற்றும் நமது தந்தையே. நன்றி, வணக்கம்.